Welcome to IQ and MATHS WORLD. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற விடயம் என்னன்னு சொன்னால், ஒரு ஆண்டில் குறிப்பிட்ட ஒரு ஆண்டோட ஒரு தேதி தரப்படக்குள்ள அதே தேதி அடுத்த ஆண்டில் வந்தால் அதுக்குரிய விடை எப்படி செய்கிற. உதாரணத்துக்கு ஒரு ஆள் பிறந்த நாள் கொண்டாடுறாருன்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு 2025ஆம் ஆண்டு ஒரு ஆள் அவரோட பிறந்த தினத்தை புதன்கிழமையில கொண்டாடுறாருன்னு சொன்னால், அவர் அடுத்த 2026இல் என்ன நாளில் கொண்டாடுவார்? இப்படியான கேள்விகள் ஒரு ஆண்டை தந்துட்டு அடுத்த ஆண்டுக்கு போகக்குள்ள அதே டேட் கேட்கக்குள்ள நாம் எப்படி செய்யலாம் அந்த கேள்வியைங்கிறத அந்த கேள்வியில் சின்ன ஒரு ஐடியா, ஒரு நிமிடமும் போவா இந்த ஐடியாவுக்கு செகண்ட் கணக்கில் நீங்கள் விட எடுத்துகிட்டு போகலாம். எப்படிங்கிற மெத்தட்டை பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேள்வி செய்யக்குள்ள நான் இந்த கேள்வியை இரண்டு வகையாக பிரித்து சொல்லித்தரேன் உங்களுக்கு. நீங்கள் சும்மா செய்ய போகக்குள்ள உங்களுக்கு சிக்கப்படும். நீங்கள் இதை இரண்டு வகையாக பிரித்து எப்படி அந்த ரெண்டு வகையாக பிரிக்கிறேங்கிறத முதல்ல சொல்கிறேன். வகை ஒன்றுக்குள்ளே யார் வருவாருன்னு சொன்னால், உங்களோட மாதங்கள், உங்களோட கேள்வியில் சந்திக்கிற அந்த மாதங்கள் வந்துக்கிட்டு முதலாம் மாதமும் ரெண்டாம் மாதமும் வந்தா, எப்படி திரும்ப ஒருக்கா சொல்றேன், 12 மாதங்கள்ல உங்களோட கேள்வி முதலாம் மாதம் முதல் 2 மாதங்களுக்குள்ள இருந்தா சரியான வகை ஒன்றுங்கிற மெத்தட்டுக்குள்ளால செய்யுங்க. ஏனைய எல்லா மாதங்களும் 3 தொடக்கம் 12 வரையான, அதாவது மார்ச்ல இருந்து டிசம்பர் வரையான ஏனைய மாதங்களுக்கு வகை 2 வேற மெத்தட் வந்து சொல்லித்தரேன். தெளிவாக கவனிங்க. இப்ப இப்படி கேள்வி வந்தா, அதாவது முதலாம் மாதத்திலையும் ரெண்டாம் மாதத்திலையும் கேள்வி வந்தா, நீங்க ஞாபகம் வச்சுக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, எல்லாத்துக்கும் பொதுவா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சாதாரண வருடம் கேள்வியில தார தரவு, சரியா விளங்கிக் கொள்ளுங்க. தரவு கேள்வியில தரவு ஒன்று வந்துட்டு கேள்வி கேட்பாங்க தானே, அந்த தரவு வந்துக்கிட்டு சாதாரண வருடமா இருந்தா உங்களோட விட வந்துக்கிட்டு தந்தாள்ல இருந்து அடுத்த நாளா இருக்க போகுது. இப்ப புதன்டா சாதாரண வருடமா இருந்தா கேள்வியில புதன் தந்தா வியாழன், வெள்ளி தந்தா சனி, திங்கள் தந்தா செவ்வாய், இப்படி அடுத்த நாளா இருக்க போகுது. எப்ப சாதாரண வருடம் தரவு வந்துக்கிட்டு சாதாரண வருடமா இருந்தா. அடுத்த வட்டம் உங்களோட தரவு வந்துக்கிட்டு லீப் வருடமா இருந்தா உங்களுக்கு ஒரு நாள் விட்டு வரும். அங்க சாதாரண வருடம்னு சொன்னா உங்களோட கேள்வியில இருக்கிற நாளுக்கு அடுத்த நாள் விடையா வரும். அதே இது லீப் வருடமா இருந்தா, இப்போ உதாரணத்துக்கு புதன் என்று சொன்னா வியாழனை விட்டு வெள்ளி வரும், சனின்னு சொன்னா ஞாயிறை விட்டு திங்கள் வரும், புதன் என்று சொன்னா அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வியாழனை விட்டு வெள்ளி வரும். இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சாதாரண வருடம்டா அடுத்த நாள், லீப் வருடம்னு சொன்னா ஒன்று விட்டு ஒரு நாள் அறிக்க போகுது. எங்க இங்க முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இங்க நீங்க செய்யணும் தரவை பார்க்கணும். நீங்க தரவுல தார ஆண்டு, கேள்வியில வார ஆண்டு, 2 ஆண்டுகள் இருக்கு பாருங்க. இதுல இப்ப முதலாக கேள்வியை பார்த்தோம்னு சொன்னா இந்த அறிக்கிறது தரவு, அதாவது தரவுன்னு சொன்னா உங்களுக்கு தந்திருக்கிற உங்களோட கேள்வியில இருக்கிறது. ஏன்னா கேள்வியில ஃபர்ஸ்ட் நீங்க ஆன்சர் காண்றதுக்குரிய அந்த தரவு வந்துக்கிட்டு 2023, இது சாதாரண வருடமா இருந்தா நான் என்ன சொல்லி தந்தேன், இது சனியா இருந்தா இது என்ன இருக்கும், அடுத்த நாள் ஞாயிறா இருக்கும். தெளிவாக கவனிங்க. இப்ப இந்த அறிக்கிற உங்களோட தரவு 2022, நீங்க இந்த கேள்வியை பார்க்கக்கூடாது. இங்க தெளிவாக கவனிங்க. வகை ஒன்றுல, அதாவது வகை ஒன்றுனா என்ன, முதலாம் மாதம் ரெண்டாம் மாதம் வார கணக்குகள், இப்படியான வினாக்கள். இதுல நீங்க பார்க்க வேண்டியது வினாவை பார்க்கக்கூடாது, நீங்க தரவைத்தான் பார்க்கணும். தரவுல இருக்கிற ஆண்டை பார்க்கணும். சரியானே? இங்க இருக்கிற உங்களோட தரவுல 2022 இது ஒரு சாதாரண வருடம். சாதாரண வருடம்னா இது புதன் என்று சொன்னா இதுக்குரிய நாள் வியாழனா இருக்கு. இங்க வந்தீங்கன்னு சொன்னா இப்போ உங்களோட தரவு வந்துகிட்டு 2020ங்கிறது லீப் வருடம். நான் என்ன சொல்லி தந்தேன், லீப் வருடம்னு சொன்னா ஒரு நாள் விட்டு வாரது விடையா இருக்க போதும். ஆகவே இங்க சனின்னு சொன்னா நீங்க ஞாயிறை விட்டுட்டு திங்களுங்கிற விடையை கொடுக்கணும். இங்க வந்தீங்கன்னா 2024 இதுவும் என்ன அறிக்க போகுதுன்னு சொன்னா ஒரு லீப் வருடம். லீப் வருடம்னு சொன்னா இங்க புதன் என்று சொன்னா வியாழனை விட்டு வெள்ளி வரப்போகுது. இப்ப நீங்க இந்த மெத்தடை பயன்படுத்தி இதுவும் நான் வந்துக்கிட்டு உண்மையான கலண்டருக்குரிய டேட்டை வச்சு தான் எடுத்திருக்கேன். நீங்க இந்த மெத்தட்டை முதலாம் மாதம் ரெண்டாம் மாதம் நீங்க எல்லாம் இதெல்லாம் மாத்திட்டு உங்களோட கலண்டர்கள் போன்ல எல்லாம் இருக்கும் தானே கலண்டர், இந்த கலண்டரை பயன்படுத்தி என்ன செய்யுங்கன்னு சொன்னா ஒரு டேட் எடுத்து நீங்க செய்து பாருங்க. இந்த மெத்தட் சரியா வரும். என்ன சொல்லி தந்தேன்னா தரவை நீங்க பார்க்கணும். அந்த தரவு சாதாரண வருடமா இருந்தா கேள்வியில இருக்கிறதுக்கு அடுத்த நாள் விடையா இருக்கும். அது லீப் வருடமா இருந்தா கேள்வியில இருக்கிற நாள்ல இருந்து ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் இருக்கும். சரியானே ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி வகை ஒன்றுக்குரிய விடயத்தை நம்ம பார்க்கலாம். வகை ஒன்றுன்னு சொன்னா திரும்ப ஒருக்கா சொல்றேன் என்ன, முதலாம் மாதமும் இரண்டாம் மாதமும் கேள்வியில வந்தான். பிள்ளைகள் உங்களோட அந்த வகை இரண்டை பார்த்தோம்னு சொன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், வகை ஒன்றுண்டா உங்களோட கேள்வியில இருக்கிற மாதங்கள் வந்துக்கிட்டு முதல் இரண்டு மாதங்கள், அதாவது முதலாம் மாதம் இரண்டாம் மாதமா இருந்தா என்ன செய்யணும்னு சொல்லிட்டேன். அடுத்தது வகை இரண்டு இங்கக்குள்ள அதுக்கு பிறகு வர எல்லா மாதங்கள் 3 தொடக்கம் 12 வகையான எந்த மாதம் வந்தாலும் நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா நான் ஏற்கனவே சொன்ன அதே மெத்தடை தான் நீங்கயும் பயன்படுத்த போறோம். வகை ஒன்றுக்கு நான் சொல்லி தந்தேன் உங்களுக்கு என்ன, சாதாரண வருடம்டா கேள்வியில இருக்கிற நாளுக்கு அடுத்த நாள் விடையா இருக்கும். லீப் வருடம்னு சொன்னா அதுல இருந்து ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் அறிக்க போகுதுன்னு சொன்னேன். இங்கேயும் அதே விஷயம்தான். என்ன வித்தியாசம்னு சொன்னா வகை இரண்டுக்கு நீங்க அங்க கேள்வியில இருக்கிற தரவைத்தான் நீங்க ஆண்டு, இப்ப ஒரு ஆண்டை வச்சு நம்ம செய்யறோம். இது சாதாரண வருடம் லீப் வருடம் என்ன செய்யணும்னு சொல்லி நம்ம அங்க வகை உண்டு, அதாவது முதலாம் மாதம் ரெண்டாம் மாதம் வந்தா நாம என்ன செய்தோம்னு சொன்னா தரவுல இருக்கிற கேள்வியில இருக்கிற ஆண்டை பார்க்கல, தரவுல அதாவது உங்களுடைய ஸ்டார்ட் பண்ற அந்த தரவு இருக்குதானே அதுல இருக்கிற ஆண்டை வச்சு அங்க கணக்கு செஞ்சோம். ஆனா இங்கே வரக்குள்ள நீங்க என்ன செய்யணும்டா வகை ரெண்டுக்கு வரக்குள்ள, அதாவது முதல் இரு மாதங்கள் தவறாம உங்களுக்கு எப்படி தருவான், 3ல இருந்து 3 4 5 இப்படியான மாதங்கள் வரக்குள்ள 12 வரையான இவ்வளவு மாதங்கள் வரக்குள்ள நீங்க என்ன செய்யணும்னா இங்கே உங்களுடைய கேள்வியில இருக்கிற ஆண்டை தான் பார்க்கணும், தரவுல இருக்கிற ஆண்டை பார்க்கக்கூடாது. உதாரணத்துக்கு முதலாவது வினாவை பார்த்தோம்னு சொன்னா இது எல்லாமே வகை இரண்டு பாருங்க, 4 6 12 10 மாதங்கள் வகை இரண்டுக்குரிய மெத்தட். ஆகவே என்ன செய்யணும், நாம இங்க 2018 அங்க வகை ஒன்றுல இருக்கிறத அப்படி பார்க்காம முதலாவது தரவை பார்க்காம இங்க கேள்வியில இருக்கிற ஆண்டை பார்க்கணும். உங்களுக்கு வினாவப்பட்ட அந்த வினாவுல இருக்கிற அந்த ஆண்டை பார்த்தோம்னு சொன்னா இந்த 2019 இது ஒரு சாதாரண வருடம். சாதாரண வருடம்னு சொன்னா என்ன தியரி நம்மட, இது வெள்ளியா இருந்தா இதுக்கு அடுத்த நாள் சனியா இருக்கும். இங்கேயும் நீங்க கேள்வியில இருக்கிற இதை பாத்திரக்கூடாதா, 2022ல 2023 அதுவும் ஒரு சாதாரண வருடம். ஆகவே இது புதன் என்று சொன்னா இது வியாழனா இருக்கும். இங்கே நீங்க இதை பார்க்கக்குள்ள உங்களோட தரவு சாதாரண வருடம், ஆனா உங்களோட கேள்வியை தான் நான் பார்க்க சொல்லியிருக்கேன். உங்களோட கேள்வி வந்துகிட்டு என்னது, அது ஒரு லீப் வருடம். ஆகவே லீப் வருடமா இருந்தா இது திங்கள்னா ஒரு நாள் விட்டு செவ்வாவை விட்டு புதன் விடையா வரப்போகுது. இங்க வந்தோம்னு சொன்னா இது உங்களோட கேள்வி வந்துகிட்டு லீப் வருடம். ஆகவே லீப் வருடம்னு சொன்னா என்ன நடக்கும்? செவ்வான்னு சொன்னா நீங்க புதனை விட்டு வியாழன் உங்களுக்குரிய விடையா வரும். இப்படி நீங்க வகைகளாக இரண்டு வகைகளாக பிரிச்சுட்டு தெளிவா விளங்கிக் கொள்ளுங்க. நீங்க ஞாபகம் வச்சுக்கிற விஷயம் என்ன, சாதாரண வருடமா இருந்தா அடுத்த நாள் விடையாரிக்கும், லீப் வருடமா இருந்தா அது ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் விடையாரிக்க போகுது. முக்கியமான விஷயம் என்ன, வகை ஒன்றா இருந்தா முதலாம் மாதம் ரெண்டாம் மாதம் வந்தா நீங்க உங்களோட தரவுல இருக்கிற ஆண்டை பார்க்கணும். சாதாரண வருடமா லீப் வருடமா ஆண்டு. அதே இது என்ன வகை இரண்டுக்குள்ள வந்தா, அதாவது 3 தொடக்கம் 12 வகையான இந்த மாதங்கள் வந்தா நீங்க என்ன செய்யணும், கேள்வி தரவு ஸ்டார்ட்ல வர அந்த தரவுல இருக்கிற ஆண்டை விட்டுட்டு உங்களோட கேள்வி ஒன்று கேட்பாங்க. ஏன்னா அந்த கேள்வியில இருக்கிற ஆண்டை பார்க்கணும். சிம்பிளா விளங்கியிருக்கின்ற இனி அந்த பிறந்த நாள் கேள்விகள் அதெல்லாம் வரக்குள்ள வசன கணக்குகள் வரக்குள்ள நீங்க இலகுவாக வேடெடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் இந்த மெத்தடை பயன்படுத்தி.